Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். நம்ம இதுக்கு முன்னாடி கல்யாண கறிவிடாம் பார்த்தோம். அந்த கல்யாண கறிவிடாத்தை வச்சு எப்படி புளிக்குழம்பு பண்ணலான்னு பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொரி வடாம். ஓகே, நெல் பொரி. நம்ம கார்த்திகைக்கு உருண்டை பண்ணுவோம் இல்லையா, அந்த நெல் பொரி. இதை வந்து கர்நாடகாவில் அரளு சண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் இந்த பொரியை போட்டு. ஸோ இதை என்ன பண்ணணும்னா, நான் வந்து இது ஒரு 4 பாவு வாங்கி வச்சுட்டுருக்கேன். இதை முதல்ல நல்லா வெயிலில் வச்சுட்டு, ஒருவேளை நெல் சம்டைம்ஸ் இதில் ஒட்டிகிட்டு இருக்கும், நம்ம பொரி உருண்டை பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுட்டுருக்கேன். இதுக்கு தேவையான சாமான் வந்து ஒரு 1/4 கேஜி ஒயிட் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். 1/4 கேஜி 4 பாவுக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு 6 பச்சை மிளகா எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் ஒரு லைமு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சியில் இந்த பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, கருகப்பிலை இந்த நாலையும் மட்டும் போட்டு ஒரு திருப்பு திருப்பின்னு வரலாம். Then we will see what to do. இப்போது பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, எல்லாமே போட்டு ஒரு வாட்டி நல்லா பீட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பெருங்காயம் எல்லாம் போட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் பொடிசாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதையும் இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு லைம் இதையும் இதோட பிழியிறேன். பாருங்கள், நிறைய ஜூஸ் இருக்குது. கொஞ்சமாக இருக்குன்னா நீங்கள் போடுற அளவை பொறுத்து ஜாஸ்தியோ கம்மியோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த இதில் முக்கால் பிழிஞ்சிருக்கேன், கம்ப்ளீட்டாக பிழியலை. Because ரொம்ப லைம் இருந்துட்டாலும் உங்களுக்கு சரி வராது. அதே மாதிரி உப்பும் எப்போதுமே பார்த்து தான் நம்ம போட்டுக்கணும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் ரெடியாக. இப்போ நம்ம இந்த பொரி வடாத்தை, பொரியை என்ன பண்ண போகிறோம், முதல்ல இது மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ இதில் முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இந்த பாத்திரத்தில். இது என்ன பண்ணோன்னா, இந்த பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியில் முதல்ல இந்த மாதிரி வாஷ் பண்ணணும். கொஞ்சம் முங்கணும், அதே சமயத்தில் ரொம்ப சோக் ஆகக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரொம்ப அமுக்கவும் கூடாது. நல்லா இந்த மாதிரி தட்டி தட்டிட்டு இது மேலே போடலாம். ரொம்ப அமுக்கக்கூடாது, ப்ளீஸ் ரிமெம்பர். அது வந்து ரொம்பவும் சோக்கும் ஆகக்கூடாது.
பாருங்க, இந்த மாதிரி நான் அந்த 4 பாவு, சேறு, litter, whatever you call it, அது எல்லாமே நான் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி வடித்து வடித்து அதில் போட்டுண்டாச்சு. அது வேற ஒன்றும் இல்லை, இப்போ வந்து எல்லாத்தோடையும் சேரணும்ல. நம்ம பண்ணியிருக்கிற அந்த பச்சை மிளகா, அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருங்காயம் எல்லாம் பயங்கர மணம், ப்ளஸ்ஸு நல்ல நெடி, அதுக்கப்புறமா லைம் வேறு விட்டுருக்கோம். So you can imagine the taste. Some people will use even onion. நம்ம இப்போ இது போட்டு கலக்கிறோம் இல்லையா, பூசணிக்காய், அதோட பொடிசாக நீங்கள் ஆனியனை நறுக்கி கூட அதில் சேர்க்கலாம். It will be very tasty. இங்கே வந்து கர்நாடகாவில் ஈவன் கல்யாணம் எனி விசேஷத்துக்கு கூட என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி அவல் வடாம் வந்து கள்ளத்துக்கு பரமாறுவா. ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இது வந்து it's not a very easy thing or it's not very difficult. Anybody can do it. So what we can do is, இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக இப்போ மேலேருந்து கீழே நல்லா கலக்கணும். கலந்துட்டு நான் வந்து சின்ன பிளேட்டில் தான் அதை முதல்ல ரெடி பண்ணிக்க போகிறேன். அப்புறம் நம்ம டெரஸில் வைக்கலாம். பாருங்க, இந்த பிளேட்டில் நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ இது வந்து நம்ம இந்த வடாத்தை போடும்போது ரொம்ப அழுத்தியும் பிடிக்கக்கூடாது. ஓகே, அண்டு நல்லா இது பண்ணலைன்னா உங்களுக்கு இது வந்து தனித்தனியாக வந்துடும். அதனால் so make sure it shouldn't be so hard when you are doing it. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் பொரிக்கும்போது நல்லா பொரிஞ்சு வராது, கல்லுகள்லாம் ஆகிடும். அதனால் இது வந்து ஆக்சுவலி இந்த வடம் கலக்கிறதெல்லாம் கூட ரொம்ப ஈஸி, போடுறது தான் கொஞ்சம் நம்ம ட்ரிக்கியாக பண்ணணும். இப்போ இது நல்லா பொரி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பார்த்தல. So it will be easy for us to keep. நான் இந்த மாதிரி இதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு. பாருங்க, இப்போ இந்த 2 பிளேட்டில் ஆல்ரெடி நான் எல்லாம் இந்த மாதிரி வடை வந்து பண்ணி வச்சாச்சு. இது வந்து டெரஸில் வச்சு நல்லா ஹாட்டாக இருக்கும்போது ஒரு 2-3 டேஸ் ஆகும். இது நல்லா உணரட்டும். அதுக்கப்புறமா வந்து இது எப்படி பொரியறதுன்னு பார்க்கலாம். பொரி வடை நல்லா காஞ்சு டப்பாவில் எடுத்து வந்தாச்சு. இது எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பார்க்கலாமா? எண்ணெய் ரொம்ப காஞ்சிருக்கு, அதனால பாருங்கள் ரொம்பவே ஜோராக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம எல்லா வடமும் பறிக்கலாம். இது வந்து நல்ல உப்பு காரம் புளியெல்லாம் இருக்கிறனால உங்களுக்கு வந்து ரசம் சாத்துக்கோ, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கலந்த சாதம், அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, இது இப்போ உடச்சி காட்டுறேன். உள்ளெல்லாமல் எவ்வளோ ஜோராக பொரிஞ்சு நல்ல காரசாரமாக புளிப்பாக ஜோராக வந்திருக்கு. I hope you like this recipe. Please try it. I hope you like this recipe. கர்நாடகாவில் வந்து இந்த வடம், பொரி வடம் வந்து ரொம்ப ரொம்ப famous and it will be very very tasty. அதுவும் நல்ல ரசம் சாத்துக்கு, கலந்த சாத்துக்கெலாம் இது வந்து பொரிச்சு போட்டு சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். Please try this and enjoy it. I'll meet you in the next lovely video. Bye.